Welcome to Veera's Garden. இன்னைக்கு நம்மளோட மாடி தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா வந்து உழைப்பாளர் தினத்துக்காக ஒரு ஸ்பெஷல் லைவ் வந்திருக்கோம். ஆஹ் நம்ம வந்து லைவ் டுகெதர் போட்டிருக்கோம். நம்ம கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலரும் பூமி அக்கா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆஹ் வணக்கம் அக்கா, ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணதுக்கு நன்றி.
ஆ வணக்கம்ப்பா. வணக்கம்.
வணக்கம்க்கா.
இன்னைக்கு மே தினம் இல்லைங்களா? அதனால வந்து எல்லா உறவுகளுக்குமே இனிய மே தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
ஆமாக்கா, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்க்கா, யாராவது ஜாயின் பண்றாங்கன்னா பார்க்கலாம்.
ஆ சரிப்பா, சரி.
ஆமா.
ஆமா, இது ஸ்டாண்டு நல்லா இருக்குப்பா, நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாக்கா, உங்களோட ஸ்டாண்டும் ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் இப்ப இருக்குமே இன்னும் யாரும் ஜாயின் பண்ணல.
ம். பார்க்கலாம். ஆமா.
ரொம்ப அழகா இருக்குக்கா உங்களோட அந்த ஸ்கைலாம் ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா ஆமா, நல்லா இருக்குப்பா. வெயில் ரொம்ப ஜாஸ்திப்பா.
ஆமாங்கக்கா. லைவ்ல வந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து மே தினத்துக்காக வந்து ஒரு ஸ்பெஷல் Offer சொல்லிட்டு போடலான்னு தான் வந்து.
அப்படியாப்பா? என்ன Offer? ஆ வந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க. ஆமா, எல்லாரும் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா. ஒவ்வொரு பண்டிகை இந்த நாள்ல நீங்க இந்த மாதிரி ஸ்பெஷல் Offer போடுறது ரொம்ப நல்ல விஷயம்ப்பா.
ஆ ஆமாக்கா, ஏதாவது வந்து ஒரு <laughs> ஆமாக்கா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளுக்கு ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும்ன்றனால தான் வந்து.
ஒரு மீன் அமிலம், ஆமா, மீன் அமிலம், கனஜீவாமிர்தம் போட்டிருக்கீங்க. சரிங்க. இயற்கை உரங்கள் வந்து இது மாதிரி பண்றது ரொம்ப நல்ல விஷயம் உண்மையிலே.
ஆ
ஆமா, நம்ம மாடி தோட்டத்துக்கு ம்.
எனக்கு ஆரம்பத்துல வந்து ஆமா, நம்மளோட மாடி தோட்டத்துக்கு நம்மளே வந்து ஏதாவது தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை ஆரம்பிச்சேன். அதனால தான் பண்ணுகிறேன்.
நல்ல விஷயம். ஆமா, ஆமா.
ஆ ஜாயின் பண்ணியிருக்காங்கக்கா அருணா.
ஆமா, அருணா. ம்.
ஹை ஹை
ஜாயின் பண்ணியிருக்காங்க.
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம்ப்பா. ஜாயின் பண்ண அனைத்து உறவுகளுக்குமே மே தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
ஆமாக்கா, இப்போ இருக்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த வீடியோ நான் அப்படியே வந்து திருப்பும் அப்படியே சேனல் போடுவேன். அதனால வந்து அப்புறமா வந்து பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் லீவுன்றனால.
ஆமா, அப்புறம் வர்ற உறவுகளுக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
ஆமா.
ம்.
ஆமா, ஆமா.
நல்லா வர மாதிரி இருக்கு.
ஆ கார்டன் நல்லா தெரியுதான்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் சொல்றாங்க. வாழ்த்துக்கள் சொல்ற அத்தனை உறவுகளுக்குமே இனிய மே தின வாழ்த்துக்கள்.
ஆமா. ம். கேபி கார்டனிங் ஹை ஹை வணக்கம். கவிதா கார்டனிங் அவங்களும் ஜாயின் பண்ணிருக்காங்க.
சந்தோஷம்ப்பா.
மே தின வாழ்த்துக்கள் கவிதா மேம்.
ஆமா, வாழ்த்துக்கள். ம்.
மேம் லைவ் டுகெதர் தான் போட்டிருக்கேன். ஜாயின் பண்ண நீங்களும் ஜாயின் பண்ணலாம்.
ஆ மூணு நிமிஷம் ஆயிருக்கு. ம்.
மே தின இது இன்னைக்கு வந்து Offer ஏதோ போடுறேன்னீங்களப்பா என்னன்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட சொல்லுங்க.
அ ஒரு வீட்ல கொஞ்சம் பேர் சொல்லி
ஆமா. இன்னும் கொஞ்சம் வந்து ஜாயின் பண்ணட்டும்.
ரொம்ப பெருசாலாம் இல்ல. இந்த டைம்ல எதுவுமே வந்து உரம் புதுசா இருக்கிறது. ஆ.
இல்ல இயற்கை உரம் அப்படின்னு வர்றப்போ, எந்த இது பெ- பெரிய விஷயம் தான்ப்பா அது வந்து. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அது பண்றது. நம்மளுடைய மாடி தோட்டத்துக்கு நீங்க சொன்னது மாதிரி வந்து அ எந்த ஒண்ணையுமே வேஸ்ட் பண்ணாம, அத நம்ம உரமாக்கி போடும்போது, அ விலையும் வந்து கம்மியா இருக்கும்.
ம். ம்.
இப்ப உரங்கள் வெளியில வாங்கணும்னா, அ நிறைய பைசா குடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கு.
ம்.
நம்ம வீட்லயே தயாரிக்கும்போது, குறைந்த விலையில நம்ம குடுக்குறீங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் உண்மையிலே. நான் நிறைய வந்து அ இது கனஜீவாமிர்தம் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி மீன் அமிலம் வாங்கியிருக்கிறேன்ப்பா. அ அத யூஸ் பண்ணும்போது நல்லாருக்கு. வேற அ டிஏபி அந்த மாதிரி உரங்கள் நான் போட்டதில்ல. இந்த இயற்கை உரங்களே வந்து நமக்கு நல்ல ஒரு பயன் குடுக்குது. அதனால நல்ல விஷயம். நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நீங்க குடுக்குறது நல்ல
சாரிக்கா ஏதோ கால் வந்துருச்சு. அதனால
ஆ ட பரவாயில்ல.
ஓகேக்கா. ஆ நம்ம சொல்லிடலாம்னு நெனைக்கிறேன். இதுக்கு மே தினம் என்ன ஒரு ஸ்பெஷல் Offer மாரி சொல்லலாம்னா வந்து டேபிள் ரோஸ் வந்து ஆ யாராவது பிகினரா இருந்தா வந்து நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ் என்கிட்ட இருக்கு. ஸோ அது வந்து இந்த மே தினத்துக்கு வந்து அ அந்த ஃபிஃப்டீன் கலர்ஸ் பிளஸ் வந்து கூடவே வந்து ஒரு அஞ்சு கனஜீவாமிர்தம்.
சூப்பர். நல்ல ம்.
இது எல்லாமே சேர்த்து வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து தரலான்னு இருக்கேன்.
நல்ல விஷயம்ப்பா. ஆமா. அது கூட கனஜீவாமிர்தம்ங்கிறப்போ யூஸ் பண்ணி பார்த்துட்டு, வேணும்னா அவங்க அடுத்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆமா.
ஆமா.
ம். ஆமா. அதனால தான் வந்து இந்த உழைப்பாளர் தினம் அன்னைக்கு வந்து ஒரு இதுவா குடுக்கலான்னு.
ட்ரையல் பாக்குறது மாதிரி. ம்.
அ என்னென்ன இது கலர் குடுக்குறேன்றது மாரி வந்து டீட்டெயில் வீடியோ வந்து அ இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்துரும்.
ஆ அது தனியா போட்டுக்கோங்க.
ஆ இன்னைக்கு வந்து ஷேர் பண்ண.
சரி. ஆமா. அது போடுங்க. நல்ல விஷயம். இப்ப இது டேபிள் ரோஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல நல்ல கலர்ஸ்ல வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். ஏன்னா பேசிக்கா வளர்க்குறவங்களுக்கெல்லாம் அதுதான் மொத பார்த்துட்டு, அடுத்தடுத்து மற்ற செடிகள் மேல ஒரு ஆர்வம் வரும். நல்ல விஷயம் தான் அது குடுக்குறது.
ஏன்னா ஆரம்பத்தில கார்டன் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க கார்டன்ல <tsk> எதெல்லாமே வந்து வச்சா நல்லா இருக்குன்ற மாரி தோணும்போது வந்து, முதல்ல வந்து இந்த டேபிள் ரோஸ் வந்து ரொம்ப ரொம்ப லோ மெயின்டனன்ஸ்ல வந்து நம்ம குடுக்கலாம்.
ஆமா. ஆமா.
இது வாங்கி அவங்க வந்து கலர்ஃபுல்லா வைக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கார்டன் வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்.
ஒரு கலர்ஃபுல்லாவும் இருக்கும். ம். நல்லாருக்கும். பரவாயில்ல. நல்ல விஷயம் தான்ப்பா. அது கூட கனஜீவாமிர்தமும் குடுக்குறீங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு வேணும்னா அடுத்து வாங்கிக்குவாங்க.
அ உங்களோட இதுலருந்து ஏதாவது விதைகள் பத்தி ஏதாவது கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
<unintelligible> என்னப்பா?
உங்களோட இதுலருந்து விதை பத்தி ஏதாவது வந்து சொ- நம்மளோட மே தினத்துக்காக ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா? ஷேர் பத்தி நீங்க
அ விதைகள் வந்து இடையில குடுக்கலான்ட்டுப்பா. ஆமா. இப்ப வந்து நான் இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அது மாரி குடுத்தேன். இப்ப விதைகள் வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகாம இருக்குதுப்பா.
ம்.
அது வந்ததுன்னா, நம்ம இடையில குடுக்கலாம்.
ம்.
ஆ நம்ம குடுக்குற அன்னைக்கு
இல்லக்கா. மே தின அன்னைக்கு வந்து நீங்க வந்து அ உங்களோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்க வந்து அ இப்போ வந்து மலரும் பூமின்னா வந்து அ அடினியம் விதனா வந்து மலரும் பூமின்ற மாரி வந்து நெறைய பேர் வந்து என்கிட்டயே வந்து கேட்டுருக்காங்க.
நிச்சயமா.
அந்த மாரி வந்து இந்த உழைப்பாளர் தினத்துல அ நெறைய பேர் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம YouTubeல வந்ததுக்கு அப்புறமா வந்து சின்ன சின்னதா கார்டன் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க.
ஆ.
அந்த மாரி நீங்க வந்து உங்களுக்கு எந்த பாயிண்ட்ல வந்து அது வந்து உங்களுக்கு டக்குன்னு தோணுச்சு நீங்க வந்து சேல் குடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
ஆமா. தோணுச்சு அப்படின்னு கேட்கிறீங்களா?
ஏன்னா ஆமா. நீங்க அந்த மாரி ஷேர் பண்ணீங்கன்னா நெறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அ நிறைய வந்து ஆ அது நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்ப நிறைய விதைகள் இருக்கிற வீடியோ போட்டிருந்தோம். அத பார்த்துட்டு வந்து அ விதைகள் குடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி அப்ப குடுக்கலாம் அப்படின்னு சரி நம்மகிட்ட நிறைய விதைகள் இருக்குதுல்ல.
ம், ம்.
அத குடுக்கலான்னு குடுத்ததுதான்ப்பா. அதுக்கப்புறம் வந்து போட்டு பார்த்துட்டு இப்ப அடினியம்ல வந்து இந்த மாதிரி நிறைய கலர் கலரா பூக்கள் வந்து விதை போட்டா வருங்கிறது ஆரம்பத்தில நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம வந்து வீடியோ போட்டு குடுக்கும்போது அத போட்டு பார்த்துட்டு, நல்லா வருது அப்படின்னதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்தே ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு வந்து நிறைய வாங்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம். ம்.
இப்ப வர குடுத்துட்டு தான்ப்பா இருக்கிறோம். நல்லா இருக்கு பரவாயில்ல.
ஓகே.
எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சி வந்து நிறைய கலர்ஸ் வருது இல்லைங்களா? இப்ப தனித்தனியா ஒரு செடி வாங்கணும் அப்படின்னா, அதுக்கு வந்து முன்னூறு ரூபா நானூறு ரூபா அப்படிங்கிற மாரி இருக்குது.
ம், ம், ம்.
நம்ம விதைகள் போட்டு வளர்க்கும்போது வந்து ஓரளவுக்கு அ நல்ல கலர்ஸ் வந்து நிறைய வருது.
ம், ம்.
இப்போ ஒரு விதை போட்டா கூட ஒரே கலர் பூவோட விதை போட்டா கூட, கொஞ்சம் நிறம் மாறி பூக்குதுல்ல.
ம், ம்.
அது நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி ஆர்வம் உள்ளவங்களுக்கு நான் ரொம்ப விரும்பி குடுக்குறேன்.
ம்.
வாங்கிட்டு இப்ப வர வந்து நமக்கு வந்து அ நல்லா வரும்போது அவங்க அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும்.
ஓ.
குறிப்பா நீங்க வந்து விதைகள் வாங்கி நிறைய வந்து அ போட்டிருக்கீங்கல்ல, அடுக்கு பூவும் வந்திருக்குது.
ம். ஆமா, ஆமாங்க்கா.
ஆமா.
அடிநியம்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அ விதைகள் போட்டு ரொம்ப ஒரு எப்படி சொல்ற மாரி அ அதுல வந்து சிங்கிள் பெட்டல் வருது, மல்டி பெட்டல் அந்த அந்த அடிநியம்லருந்து வ விதையிலருந்து வர்றது வந்து நம்மளால எதுவுமே சொல்லவும் முடியாது.
ஆமா.
எந்த கலர்ஸ் வரும் அந்த மாரி. நெறைய இப்ப வந்து ம்.
வந்ததுக்கு அப்புறம் தான்
ஆமாங்க்கா.
ம்.
ஆ கேபி கார்டனிங் வந்து சொல்லியிருக்காங்க.
அது உங்களுக்கு சிங்கிள் பெட்டல் தான் அதிகமா குடுத்தேன்னு நெனைக்கிறேன்.
அடிநி- என்னங்க்கா?
உங்களுக்கு சிங்கிள் பெட்டல் தான் அதிகமா குடுத்தேன்ப்பா. ஆனா அதுல கூட வந்து அடுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து வீடியோஸ்லாம் போட்டுருக்கிறீங்க.
ஆமாங்க்கா. ஆமா, ஆமா.
ஷேர் பண்ணியிருக்கிறீங்க என்னோட ஆமா.
ஆமா. ஆமா.
இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் ஆமாப்பா. ம்.
ம்.
சந்தியா கவியரசன் <unintelligible> கேட்டுருக்காங்க.
அடிநியம் விதை வந்து Offer கேட்டுருக்காங்க இன்னைக்கு. அ கண்டிப்பா குடுத்துடலாம் நம்போ.
வணக்கம் சிஸ்டர். கந்- சந்தியா கவியரசன் கேட்டுருக்காங்க.
ம். அடிநியம் விதைகள் டுடே Offer ல குடுங்க அண்ணான்னு சொல்லியிருக்காங்க.
அடினியம் விதை டுடே Offer குடுங்க. அப்படின்னு K P gardening.
குடுத்துடலாம்.
நிச்சயமா குடுக்கலாம்ப்பா.
ஆனா வந்து பேசிக் வெரைட்டி தான் இருக்கு.
சீட்ஸ் வந்து மெச்சூர்டு இல்ல. இப்ப எனக்கு இன்னைக்கு ஆசை தான்ப்பா அந்த மாதிரி விதைகள் இன்னைக்கு குடுக்கணும் அப்படின்ட்டு. விதைகள் வந்து கொஞ்சம் மெச்சூர்டா இல்ல.
ம், ம்.
அது இல்லாத விதைகள் நம்ம அ நார்மல் சிங்கிள் பெட்டல் கொஞ்சம் இருக்குது. அது அதிகம் விரும்புறதில்ல. அதனால தான் சரி கொஞ்சம் இந்த கலர்ஸ்லாம் கொஞ்சம் வெடிச்சு வரட்டும் அப்படின்றதுக்காக. நிச்சயமா குடுக்குறேன்.
ம்.
ஆமா.
எல்லாருக்குமே <unintelligible>
இல்ல அவர் சொல்றனால வந்து என்கிட்ட பேசிக் வெரைட்டி இருக்கு. அது வேணுன்றவங்க வந்து இந்த Offer ல ஆ டேபிள் ரோஸ் வாங்கிட்டு கனஜீவாமிர்தம் கூடவே வந்து நீங்க பேசிக் வெரைட்டி கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நான் அது கூடவே உங்களுக்கு அத வைக்கிறேன் நான். அடினியம் விதையும் நான் வந்து குடுக்குறேன் நான்.
ஆமா. உங்ககிட்ட இருக்கோ? பேசிக் வெரைட்டி.
ஆ என்கிட்ட வந்து பேசிக் வெரைட்டி இருக்கு.
ஆ.
ஆ ஒயிட்டு அதுவும் குடுக்கலாம்.
ஆ சரிப்பா. அது பண்ணி குடுங்க. ஆமா. நல்ல விஷயம் <unintelligible>
ஆமா. கேபி கார்டனிங் உங்களுக்காக கண்டிப்பா நான் அத குடுக்குறேன்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். ஆனந்தன் முக்கராஜ். ஆ அனிதா.
ஓகேங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
வேற எதுவும் கேட்கணுமா? ம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆமாப்பா. இது டேபிள் ரோஸ் அந்த இதெல்லாம் வந்து சாயங்காலம் ஷேர் பண்றேங்கிறீங்க. கலர்ஸ் வந்து.
ஆமாங்க்கா. க- கண்டிப்பா வந்து ஒரு டீட்டெயில்டு வீடியோ நான் வந்து ஷேர் பண்றேன்.
ஆமா. ஆமா. அது தனியா போடுங்க. அப்பதான் நல்லாருக்கும். வாங்குறவங்களுக்கும் நல்லா தெரியும்.
ம்.
வேற எதுவும் கேட்கணுமாப்பா?
வேற ஏதாவது கேட்கணும்னா நீங்க கேட்கலாம் கமெண்ட்ஸ்ல. ஆ என்னோட Offer வந்து சொல்லணும்னு நெனச்சேன். இன்னைக்கு உழைப்பாளர் தினத்துக்கு.
அதான்ப்பா.
குடுத்தாச்சு.
ஆமா. நல்ல Offer தான் சொல்லியிருக்கிறீங்க. ஆ. வெயில் அதிகமா இருக்கிறதுனால பூ எல்லாமே வாடுதுப்பா. அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? தண்ணி எப்படி பார்த்து ஊத்துறீங்க? அது சொன்னா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆ ஓ இப்போ வந்து சமீப காலமா வந்து அடினியம்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு வேளையுமா தண்ணி ஊத்துறேன். ஆனா மண் கலவ அ பொறுத்து தான் நம்ம வந்து அந்த ரெண்டு வேள தண்ணியும் ஊத்தணும் நம்போ.
ஆ. ஆமா. நம்ம அடினியம்க்கு வந்து மண் கலவ வந்து அதிகமா மணல் தானப்பா சேர்க்கிறோம்.
ஏன்னா ஒரு சில
அதனால என்ன ஆயிருதுன்னா, வேகமாவே ட்ரை ஆயிருது.
ஆமா, ஆமா.
நான் இப்ப அப்படிதான்ப்பா தண்ணி வந்து சாயங்காலம் வந்து பார்ப்போம்.
ம், ம்.
காலையில ஊத்துறது ஒரு பக்கம் இருக்கு. அ சாயங்காலம் வந்து பார்க்கும்போது மண்ணு ரொம்ப ட்ரையா இருந்ததுன்னா, நான் தண்ணி ஊத்தி தான்ப்பா விடுறேன்.
ம்.
ஏன்னா பூ எல்லாமே வாடிருது.
ஆமாங்க.
அப்ப தண்ணி ஊத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷா திரும்ப நல்லா வந்துருது.
ம்.
அப்ப அதுக்கு வந்து தண்ணி தேவைப்படுது.
ஒரு சில பேர் வந்து இப்ப வந்து ஆத்து ம- இது கார்டன் சாயில் வந்து அதிகமா போட்டு ஆ கோகோபீட் தெரியாம ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த மாரி இருக்கவங்க வந்து அந்த ஈரப்பதம் பார்த்து ஊத்தலாம்.
ஆமா. அவங்களுக்கு வந்து ஆமா. பார்த்து ஊத்திக்கணும். ஈரப்பதம் பார்த்து தான்ப்பா ஊத்தணும்.
ஆமா.
அதுதான் முக்கியம். நம்ம வந்து காலையில, மதியம் அந்த மாதிரி கணக்கு இல்ல. மண்ணு ஈரம் காயுதாங்கிறத பார்த்துட்டு ஊத்துனாலே போதும்.
ம். ஆமா.
அது ஒ- புதுசா இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தா விரலால தொட்டு பார்க்கும்போது ட்ரையா இருந்ததுன்னா ஊத்தலாம்.
ம்.
ஆ நீங்க சொன்னது மாரி கொக்கோ பீட் போட்டிருந்தாங்கன்னா வந்து தண்ணி அளவா தான்ப்பா ஆகும்.
நன்றி. ஆமாங்க்கா.
ஆமா. அதனால அத பார்த்து
நன்றிக்கா. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்குன்ருக்காங்க. நன்றி.
ஆமா.
அக்கா உங்களோட கார்டன்ல நெறைய பேர் கார்டன் டூர் கேக்குறாங்க. எப்போ <unintelligible>
கார்டன்ல?
ம். கார்டன் டூர் கேட்கறாங்கக்கா. நெறைய பேரு உங்களோட கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். எப்போ உங்களோட ஆமாங்க்கா.
எனக்காப்பா? நான் கொஞ்சம் காமிச்சிருக்கிறேன்ப்பா. திரும்ப போடுறேன் நான் நிச்சயமா போடுறேன். அது வந்து அ காலை நேரங்கள்ல எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாருக்கும். பார்க்குறேன், போடுறேன்.
ம், ம்.
ஒரு நாள் எடுத்து போடுறேன். இப்ப ஏற்கனவே கொஞ்சம் செடிகள் இதெல்லாம் காமிச்சேன்.
ம்.
தனியா செடிகள் தான் காமிச்சேன். கார்டன் டூர்லாம் பெரிய அளவுல இல்ல.
ம், ம்.
அளவான இடம் தான்ப்பா. அதுல காமிக்கிறேன். நிச்சயம் போடுறேன்க்கா. நீங்களும் நெறைய நாள் கூட சொல்லியிருக்கீங்க போடுங்கக்கான்னு. நிறைய வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல நிறைய உறவுகள் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
நிச்சயமா போடுறேன், போடுறேன்.
ஆமாங்க்கா. இப்ப வரைக்குமே எட்டு பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ஃபுல்லா இது கார்டன் டூர்ங்கிறத விட அடினியம் டூர்ங்கிற மாரி, அடினியம் தான்ப்பா அதிகம்.
ம்.
ஆமா. ஏதோ சொன்னீங்க.
ஆமாங்க்கா.
ம்.
ஆ இல்லக்கா. இப்ப வரைக்கும் எட்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அ அதுக்கப்புறமா அந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு தான் இது பண்றேன்.
<unintelligible>
அ இல்ல லூயிஸ் வந்திருக்காங்க.
ஆமா, ஆமா. மொட்டு கொட்டாமல் இருக்க டிப்ஸ் என்னன்னு மித்ரா கார்டனிங் கேட்குறாங்க.
ஆ.
மொட்டுகள் வந்து உதிர்றது தண்ணி அதிகமாகும்போது தான்ப்பா உதிருது. அது அது இல்லாம வந்து அ உரங்கள் கம்மியா இருந்ததுன்னா, அந்த மாதிரி மொட்டுகள் வந்து உதிரும். அதுக்கு வந்து குறிப்பா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா, தண்ணி ஈரம் பார்த்து ஊத்துறது. இன்னொன்னு என்னன்னா, அ மோர் இருக்கு இல்லைங்களா? புளிச்ச மோர்ல வந்து பெருங்காய கரைசல், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு, அது வந்து நல்லா ஒரு லிட்டர் மோருக்கு ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு, அதுல வந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துக்கணும்.
ம்.
இத ஒரு நாள் புளிக்க வச்சிரணும் நைட்டு. வச்சுட்டு மறுநாள் வந்து அதுல மூணு லிட்டர் தண்ணி சேர்த்து நம்ம அத வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா, அந்த மொட்டுகள் உதிர்றது வந்து தவிர்க்கும்.
ம், ம். ம்.
அதே மாதிரி உரங்கள் போடாம இருந்தோம்னா, அது மண்ண கிளறி உரம் போட்டு விட்டோம்னா, நல்லா பூக்கள் வைக்கும்ப்பா.
சுந்தரி ஸ்ரீனிவாசன் ஹாய். மே தின வாழ்த்துக்கள். லூயிஸ். மே தின வாழ்த்துக்கள் மேம்.
ஆ சுந்தரி சீனிவாசன் வணக்கம்ப்பா. வணக்கம்.
மித்ரா கார்டன். மே தின ரொம்ப நன்றி லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே.
எராஸ் லூயிஸ்.
ஆமா.
அவங்க வந்திருக்காங்கன்னு நெனைக்கிறேன். ம்.
ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுவாங்க. Thank you so much ma'am.
ஆமா. எல்லா வீடியோலயும் வந்து அந்த மாதிரி உறவுகளுடைய சப்போர்ட் தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு ஒரு ஆர்வத்த குடுக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அது நான் வந்து அ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது கூட சொல்றது இல்லப்பா. பெரும்பாலும் வந்து அ கமெண்ட்ஸ் போடுங்கன்னு தான். ஏன்னா அதுதான் நமக்கும் வந்து அ பார்க்குறவங்களுக்கும் உள்ள ஒரு இடையில வந்து ஒரு உறவை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம்.
ம். பிரியா ரவி அவங்களும் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
நம்ம வீடியோ போட்டா ஆமாப்பா. பிரியா ஆமா.
Beautiful garden.
Priya beautiful garden.
Thank you.
ரொம்ப நன்றிப்பா.
எல்லாரும் இந்த மே தினத்துல என்ன பண்றீங்கன்றது.
Mithra garden. Thank you. Mithra garden thank you sister சொல்லியிருக்காங்க. நன்றிப்பா. என்னப்பா கேட்டீங்க?
இல்ல இல்லங்க்கா. பிரியா ரவி அவங்க வந்து கார்டன் அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா. நன்றி. இப்போ நல்ல வெயில் நேரங்கிறதுனால
ம்.
பூக்கள்லாம் கொஞ்சம் வாடி தான்ப்பா தெரியுது.
ஆமாங்க்கா.
நான் காலையிலயும் தண்ணி ஊத்துறேன். இருந்தாலுமே இந்த இப்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூக்கள்லாம் வந்து வாடியிருக்கும்.
ம்.
அது த இப்ப சாயங்காலம் தண்ணி ஊத்திட்டோம்னா, திரும்ப அது வந்து நார்மல் ஆயிருது. அந்த பூக்கள் வந்து நல்ல இதழ்கள்லாம் ஃப்ரெஷ்ஷா வந்துருது. அப்டின்னா அதுக்கு தண்ணி பற்றாக்குறை தான் அதுக்கு காரணம். அத பார்த்து கண்டிப்பா.
அடினியம் தவிர மத்த செடிகளுக்கெல்லாம் காமனான வந்து ஒரு அ இந்த சம்மர் டைம்ல எப்படி மெயின்டெயின் பண்ணலான்றது உங்களால முடிஞ்சா கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடீனியம் தவிரனாப்பா, ரோஜா செடிகளுக்கெல்லாம் வந்து ரெண்டு நேரமும் தண்ணி அது பொதுவா ஊத்திர்றாங்க. இதுல வந்து மூடாக்கு மாரி ஏதாவது போடலாம்ப்பா.
ம், ம்.
மேல வந்து தென்னை நார் இருக்கு பார்த்தீங்களா? அது போடலாம். இல்லன்னா வைக்கல் புல்லு இருக்குல்ல, அது நல்லா காஞ்சதா இருக்கணும் ஆனா.
ம், ம். இல்ல மூடாக்கு போடுறதுக்கு நெறைய இருக்குக்கா. நமக்கு வந்து ஆ ஆமா.
வேற
ம். Thank you Sundari. இன்னொரு டூ மினிட்ஸ்ல நான் லைவ் முடிச்சுக்கலான்னு இருக்கேன்க்கா. நீங்க என்ன ரொம்ப பெருசா லென்த்தா போனா Thank you, thank you Sundari Srinivas. ஆ இப்ப ஜாயின் பண்ணவங்களுக்காகவும் வந்து சொல்றேன். இந்த மே தினத்துக்காக வந்து ஒரு அ
ஆ கால் பண்ணிட்டாங்கப்பா. அதான் கட் ஆயிடுச்சு.
ஸ்பெஷல் Offer குடுக்கலான்னு. ஆ சரிங்கக்கா.
ஆமா, ஆமா. தெரியாதுல்ல நம்ம யாருக்கும் சொல்லல. சொல்லியிருந்தா கூப்பிட மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். அது மாதிரி ஏதாவது தண்ணி இது ஊத்தி வைக்கலாம்ப்பா. அ நம்ம வந்து தொட்டியில வச்சோம்னா, ஒரு வாட்டர் can அந்த மாரி எதுலயாவது வந்து ஹோல்ஸ் போட்டு கூட வச்சு விட்டோம்னா, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்.
உங்கள கேட்டிருக்காங்க பாருங்கக்கா மகிரா லூயிஸ்.
என்னங்கப்பா? மேம் வரும் என்ன கேட்டிருக்காங்கப்பா? ஒரு முறை கொடுக்கணும் சொல்லுங்க. என்னதுப்பா? மேம் வரும் அ சொல்லுங்க என்னன்னு?
அது என்னன்றது எனக்கு நாள் நாளைக்கு ஒரு முறை சொல்லுங்க. போயிட்டாங்க. மேம் அது என்னன்னு புரியல எனக்கும் ஆனா. Thank you bro. Maddy. மே தின வாழ்த்துக்கள். ஆ. மலரும் சிஸ்டர் அவங்க கால் வந்து கட் ஆயிடுச்சுன்னு நெனைக்கிறேன் அவங்களுக்கு.
கால் தான்ப்பா திரும்ப திரும்ப கால் வருது.
ஆ. ஆமா.
அது ஏதோ மெசேஜ் வந்துச்சு அத கூட படிக்க முடியல. அ நிறைய வந்து உ உரம் சிஸ்டர்.
உரத்
பிரியா ரவி உரம் கேட்டிருக்காங்க.
உரத்த பத்தி கேக்குறாங்க.
இந்த உரம் வந்துப்பா நான் தனியா ஒரு வீடியோவா போடுறேன்.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே நெறைய கேட்டிருக்கீங்க. ஆ.
வந்து ரொம்ப மெயினான உரம் வந்து அடினியத்துக்கு. அது வந்து மண் கலவையிலயும் போடலாம். நம்ம வந்து செடிகள் வந்து பூக்கள் மொட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி போடலாம். அதே மாதிரி முட்டைத்தோல் இருக்கு இல்லைங்களா? அது வாழைப்பழத்தோலு, அந்த மாதிரி உரங்கள் தான்ப்பா சீவீட் ஃபெர்டிலைசர் சேர்த்துக்கிறலாம்.
ஆமா.
ஆமா. இந்த மாதிரி உரங்கள் குடுத்துக்கலாம்.
இராஸ் லூயிஸ் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா வந்து, எத்தன நாளுக்கு ஒரு முறை வந்து நீங்க உரம் குடுக்குறீங்க? அத பத்தி சொல்ல சொல்றாங்க.
செடிக்கு நாள் கணக்கெல்லாம் இல்லப்பா. டைம் டேபிள் போட்டு உரம் குடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மெயினா என்னன்னா, நம்ம வந்து அ மொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்து குடுக்கணும். கிளைகள் வெட்டுறோம் இல்லைங்களா? வெட்டிட்டு உரம் குடுக்கணும். அந்த மாதிரி டைம்க்கு தகுந்த மாதிரி நம்ம எ- ஒவ்வொரு செடிக்கும் வந்து தனித்தனியா இருக்குப்பா. நம்ம வந்து மொத்தமா வந்து அ மாசத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாரி நான் இதுவரை உரம் குடுத்ததே இல்லப்பா.
ம், ம், ம்.
ஏன்னா நெறைய செடிகள் இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
அ தகுந்த மாதிரி உரம் குடுத்தோம்னா தான் நமக்கு வந்து மெயின்டெயின் பண்ண முடியும்.
ம். ம்.
அளவான செடிகள் இருக்கிறவங்க வந்து ஒரு டைம் டேபிள் போட்டு செய்வாங்க. ஆனா நமக்கு வந்து அது அ நிறைய இருக்கிறதுனாலயும், அது மாதிரி உரங்கள் வந்து இடையில எல்லா நேரமும் குடுக்கணுங்கிற அவசியமும் இல்லப்பா.
ம்.
அந்த டயத்துக்கு தகுந்து நம்ம குடுத்து குறிப்பா வந்து அந்த கிளை வெட்டும்போதோ, இல்லன்னா அ மொட்டுகள் வைக்கிறதுக்கு முன்னாடி.
ம்.
நமக்கு தெரியும்ல அந்த தழைச்சு வரும். நம்ம ரீபாட் பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா? அப்ப தழைச்சு வரும்.
ம், ம், ம்.
அப்ப வந்து உரம் குடுக்கலாம். குடுத்தோம்னா, மொட்டுகள் வந்து நல்லா பெருசா பூக்கும். நல்லாருக்கும். பூ நல்லா வைக்கும்ப்பா.
ம்.
அந்த மாரி நேரம் குடுக்கலாம்.
ஓகே.
அதே மாரி நம்ம அந்த ரீபாட் பண்ணி மூணு மாசம், நாலு மாசம் அப்படி வச்சிருப்போம் சில செடிகள்லாம்.
ம், ம்.
அந்த மாரி டயத்துல வந்து நம்ம மண்ண கிளறிட்டு உரம் குடுக்கலாம்.
ஓகே.
திரும்ப வந்து சில செடிகள் வந்து எப்படின்னாப்பா மொட்டுகள் உதிர்ந்துட்டு பக்கத்திலேயே வந்து கிளை வச்சு வரும். நம்ம கிளைய வெட்டுறது கூட மனசு வராது.
ம், ம்.
ஏன்னா, அந்த மாதிரி வர்ற அடினியம்லாம் அந்த மாரி நிறைய வரும். அப்படி வர்றப்ப அந்த
நீங்க சொல்ற இப்ப இந்த உரம் குடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா, அடினியம் மட்டும் சொல்றீங்களாக்கா? இல்ல வந்து பொதுவா எல்லா செடிக்குமே வந்து உரம் வந்து
இப்ப நான் சொல்றது அடினியம்க்கு மட்டும் சொல்றேன்ப்பா. எல் மற்ற செடிகளுக்குமே நம்ம அதே மாதிரி உரம் குடுத்தாலே போதும்ப்பா. ஒரு கிளை வெட்டும்போதோ, இல்லன்னா வந்து ரீபாட் பண்ணி நம்ம வைக்கும்போது, இல்ல மொட்டுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி உரம் குடுக்கலாம்.
ம், ம். ம். ம்.
மற்ற சராசரி நாள்ல வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து குடுக்கலாம். நம்ம இடையில இடையில செடிகள் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா, லிக்விட் ஃபெர்டிலைசர் குடுக்கலாம்.
ம், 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 ம்.
சீவீட் ஃபெர்டிலைசர் வந்து அது வேணா மாசத்துக்கு ஒரு முறை, அந்த மாரி போடலாம்.
ம்.
போன் மீல் அதெல்லாம். இப்ப முட்டை தோல் இதெல்லாம் வாழைப்பழத்தோல்லாம் போடுறோம்னா, அது மொட்டுகள் வைக்கிறதுக்கு முன்னாடி போடலாம் அதெல்லாம்.
ஓகே, ஓகே.
நான் அந்த மாரி <unintelligible> ஆமா.
ம், ம், ம்.
அந்த மாரி தான் போடுறேன்.
Okay.
நல்லா தான் இருக்குது. எல்லா செடிகளுக்குமே.
Okay. Okay. Thank you Maddy bro.
How many days months
Sudha hi. Hi சொல்லியிருக்காங்க. அதுதான், அதுதான். அவங்க சொன்னது நமக்கு புரியலன்றதுனால மேடி ப்ரோ சொல்லியிருக்காரு.
we have
Thank you, thank you bro.
O! O!
உரம் தண்ணி பத்தியும் சொல்லியாச்சு.
ஃபெர்டிலைசர் அத சொல்
உரங்கள பத்தியும் சொல்லியாச்சு.
ஆமாம்ப்பா. பயனுள்ள தகவல் போட்டுருக்காங்க.
ஓரளவுக்கு வந்து
நன்றி. உங்களிடம் வாங்கிய விதைகள் முளைக்க ஆரம்பித்து விட்டன சிஸ்டர். முளை
ஆறு ஆறு முளைத்தது.
முளைத்து விட்டன. Thank you sister. Priya ரவியா? நன்றிப்பா, நன்றி.
ஆமா.
இந்த மாதிரி நீங்க வாங்கிட்டு வந்து உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. சொன்னா தான் தெரியும் நமக்கு வந்து. அ ஏன்னா உங்களுக்கு குடுக்கும்போதே நாம நெறைய பேர் குடுக்குறோம். ஒவ்வொருத்தரும் வந்து அது எப்படி இருக்குது என்னங்கிறத அ சொன்னீங்கன்னா, நம்ம அடுத்து விதைகள் குடுக்குறப்ப நம்ம பார்த்து குடுக்குறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
ரொம்ப நன்றிப்பா.
நன்றி, நன்றி.
நன்றி. நீங்க எப்படிப்பா உரங்கள்லாம் நீங்க எப்படி போடுறீங்க? அத சொல்லுங்க.
உரங்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல கார்டன் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து வாரத்துல ஒரு நாள்ன்ற மாரி தான்க்கா நானும் குடுத்துன்னு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து ஆ மொத்தமா வந்து நான் அப்படியே குடுப்பேன்.
ம்.
கார்டன்ல வந்து பண்ணாங்கன்னா வந்து மேல இருக்கிறது, கீழ இருக்கிறது எங்க எங்க இருக்காங்க எல்லாருக்குமே வந்து அட் அ டைம்ல வந்து குடுக்கணுன்ற மாரி நான் அந்த மாரி பண்ணியிருந்தேன்.
பாத்து குடுத்துறது. ஆ.
அதுக்கப்புறமா தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம இந்த கார்டன்ல லேர்ன் பண்றதுனால வந்து, அது அதுக்கு தனித்தனியா வந்து அந்த முட்டு வைக்க சமயத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறமா வந்து ரீபாட் பண்ணி அந்த மாரி தான் தனித்தனியா நம்ம குடுத்துன்னு வரும்போது, அதோட வளர்ச்சி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாருக்கு.
ஆமா. அந்த மாரி உரங்கள். ஆமா. நம்ம வந்து செய்யும்போது நம்ம கத்துக்குறோம்.
அதான்.
இப்ப நெறைய விஷயங்கள் வந்து அப்பதான் கத்துக்குறோம்.
ம், ம், ம்.
அப்பதான் நமக்கு தெரியுது. சரி இந்த மாதிரிலாம் நம்ம வந்து எது நம்ம தவிர்க்க வேண்டியது இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறலாம். ஆமா.
ம்.
அது அதான். கார்டன்ல வந்து கடைசி வர கத்துக்கிட்டே இருக்கலாம்ப்பா. அதுக்கு முடிவே கிடையாது.
ஆமாங்க்கா.
ஆமா.
ஆ. அக்கா இப்ப
அதே மாதிரி நான் கனஜீவாமிர்தம்னு போட்டேன்ப்பா நல்லா இருக்குது. கொய்யா காய்க்கெல்லாம் அதுதான் போடுறேன். பழச்செடிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது.
ஆமாக்கா.
அது தண்ணீல ஊற வச்சு நான் போடுறேன். அந்த தண்ணியும் குடுப்- அந்த இதுவும் போடுறேன் நல்லா இருக்குது.
ம், ம்.
அந்த உரமும் நான் போடுறேன்.
ஆமாங்க்கா.
ஆமா. அதுவும் சொல்லணும். சாண உரம் போடுறோம். மண்புழு உரம் இருக்குது. ஆமா.
ம்.
அதனால தான் நான் தனியா வந்து ஒரு வீடியோல போடுறேன் அப்படின்னு சொல்றேன்.
ஆமாங்க்கா. தனியா நீங்க வந்து ஒரு ஃபெர்டிலைசர் வரும். அ என்னென்ன குடுக்குறீங்கன்னு நீங்க போட்டீங்கன்னா, நெறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நிச்சயமாப்பா போடுறேன். ஏன்னா நெறைய கேட்டுருக்குறாங்க. ஆமா. தனியா வந்து என்னென்ன உரங்கிறதெல்லாம் ஒரு வீடியோ தெளிவா போட்டுறலாம்.
ம். ஆ. பத்தொன்பது நிமிஷம் ஆகப்போகுதுக்கா. லைவ் முடிச்சுக்கலாம்னு நெனைக்கிறேன்.
அப்டிங்களா?
ஒரு டுவெண்டி மினிட்ஸ்ல.
ஆ சந்தோஷம்ப்பா முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கலாம். லைவ்ல வந்து அத்தனை உறவுகளுக்குமே அ இனிய மே தின வாழ்த்துக்கள் திரும்ப சொல்லிக்கிறேன்.
ம்.
அ இந்த நேரத்த வந்து ஒதுக்கி வந்ததுக்காக அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து நன்றிய சொல்லிக்கிறேன். அடுத்து பார்க்குற உறவுகளுக்குமே இனிய மே தின வாழ்த்துக்கள நான் சொல்லிக்கிறேன்ப்பா.
ஆமாக்கா. ஆமாங்க்கா. கடைசியா ஆனா வந்து பிரியா ரவி கேட்டுருக்காங்க.
மணலுக்கு பதில் மண்புழு பயன்படுத்தலாம்.
ஆ மணல் இல்லனா வந்து எம் சாண்ட் வந்து யூஸ் பண்றதுக்கு வந்து கேட்கறாங்க.
மணலுக்கு பதில்
ஆ எம் சாண்ட் வந்து நாங்களும் வந்து பயன்படுத்துனதே இல்ல. அது நானும் வந்து நெறைய பேர் கேட்கறனால வந்து அத யூஸ் பண்ணிட்டு நானே வந்து ஆமா.
ஆமாம்பா. இல்ல போட்டு பார்க்கலாம். ஆமா.
நான் யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து ஒரு அ ஒரு லாங் வீடியோ போடுறேன்.
போட்டு பார்க்கலாம். ரிசல்ட் சொல்லுங்கப்பா.
டெய்லியும் அப்டேட்ன்ற மாரி வந்து அத யூஸ்
ஆ இப்ப மணலு கிடைக்கிறதில்ல. அவ்வளவா ஆத்து மணல் வந்து சரியான ஆத்து மணல் கிடைக்கிறதில்ல.
ஆமா, ஆமா.
இந்த தட்டுப்பாடு வந்து இப்ப எல்லா பக்கமும் இருக்குப்பா.
ஆமா.
அதனால மணலுக்கு பதிலா இது நல்லா வந்து
ஆமா, ஆமா. நெறைய பேரோட கேள்வி வந்து வந்து எம் சாண்ட் யூஸ் பண்ணலாமான்றது தான்.
ஆமா.
ஆ ஆமா.
பயன்படுத்தணும்.
அது நான் வந்து ஒரு இன்னும் கொஞ்ச நாள்ல கூடிய சீக்கிரத்துல நானும் பயன்படுத்திட்டு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா நான் YouTubeல போடுறேன். ஆ இந்த இடத்துல வந்து அந்த கொஸ்டின் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி பிரியா.
நிச்சயமாப்பா. இல்ல எனக்குமே அந்த ஐடியா இருந்தது போட்டு பார்க்கலான்ட்டு. பார்க்கலாம். பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் வருதுன்னு நிச்சயம் சொல்லலாம்ப்பா.
ம், ம்.
I need Hundred percent result Priya Ravi.
ஓகேங்க்கா.
நன்றிப்பா, நன்றி.
ரொம்ப நன்றி. முடிஞ்சா வந்து நீங்க அத டெய்லியும் அப்டேட் ஏதாவது எடுத்து குடுத்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி.
ஆ அது நான் ஒரு ஷார்ட்ஸாவோ இல்ல ஏதாவது ஒண்ணு போட்டாலும் நெறைய பேருக்கு
ஆ போடலாம். <unintelligible> போடலாம்ப்பா, போடலாம். நிச்சயமா போடலாம். ஏன்னா இப்ப வந்து அ நிறைய வந்து சொல்லுங்கப்பா.
உங்கள வந்து சொல்லியிருக்காங்க. இல்ல, இல்ல. அதுதான். இவங்க யூஸ் பண்ணிட்டு சொல்லும்போது, அது நெறைய பேர் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா. அதனால தான் நீங்க என்ன யூஸ் பண்றீங்களோ, அத வந்து கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்கன்னுவேன்.
அத
ஏன்னா நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்ல. அ பார்க்குற மற்ற உறவுகளுக்குமே அது ஒரு யூஸா இருக்கும்.
ஆமா. ம்.
ஒரு தகவல் வந்து எல்லாருக்குமே போய் சேரும்ப்பா.
ஆமா. பிரியா ரவி உங்க முடிஞ்சா நீங்க வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸ் கிளிப்பிங் எடுத்து அனுப்புங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக. அ கண்டிப்பா.
ஆ சரிப்பா. நிச்சயமா செய்யலாம்.
இந்த லைவ் இதோட நானும் முடிச்சுக்கலாம்னு இருக்கேன்.
சரி. சரிப்பா. நன்றிப்பா. ரொம்ப நன்றி.
<unintelligible> எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
என்ன வந்து இந்த ஒரு நல்ல நாள்ல, மே தின நாள்ல எனக்கு வந்து ஒரு லைவ்க்கு வ- வர்றதுக்கு வாய்ப்பு குடுத்துருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you லைவ்ல ஜாயின் பண்ணதுக்கு நானும் நன்றி சொல்றேன்.
அ. நன்றிப்பா. எல்லா உறவுகளுக்குமே நன்றிய சொல்லிக்கிறேன் திரும்ப.
Thank you.